வணக்கம், நான் உங்கள் பெயர் சிங்காரவேலு பாலமணி. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மகிழ்ச்சி அடைகிறோம்ன்றதால வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த ஒரு பெண் பிள்ளைக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை அந்த நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு. அதை மேலும் மேலும் பேசி எல்லா ஊடகத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த பெண் சம்மந்தப்பட்ட விஷயமாக பேசி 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 அந்த பெண்ணை வந்து மேலும் மேலும் எல்லா ஊடகமும் இந்த சோஷியல் மீடியா, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, அப்புறம் அந்த செய்தி ஊடகங்கள் எல்லாமே வந்து இதை பேசி பேசி அந்த பெண்ணை வந்து இன்னும் எத்தனை நாளைக்கு நம்ம மனதளவில் வந்து ஊனப்படுத்தி வைக்க போகிறோம்னு தெரியல. அந்த பெண் இதில் வந்து மீண்டு வரணும்னு வந்து நம்ம சமூகத்தில் வந்து எல்லாத்துக்கும் ஒரு அக்கறை இருந்ததுன்னு வச்சிங்களேன். அதை விட்டு விட்டு நம்ம வந்து அதை சார்ந்த பிரச்சனைகளை பேசலாம். மறுபடியும் அந்த பெண்ணோட அந்த எஃப்ஐஆர் லீக் ஆகிடுச்சு, அதாயிடுச்சு, இது எஃப்ஐஆர் லீக் ஆகிடுச்சு. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ஸ்டிடியூட்டு, காலேஜு, யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்துலேயுமே வந்து பாஷ் கமிட்டின்னு ஒன்று வந்து கண்டிப்பாக இருக்கணுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ஜிஓ, ஒரு வக்கீல், ஒரு அட்வொகேட் ஒருத்தர், பெண்கள் நலன் சார்ந்து போராடக்கூடிய ஒரு நபர், இப்படி வந்து சேர்ந்து இருக்கிற அந்த இதுதான் வந்து அந்த பாஷ் கமிட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஒரு காலேஜு, யூனிவர்சிட்டி எல்லாத்தையும் ஒரு இன்ஸ்டிடியூட்னு ஒன்று இருந்ததுன்னா அதில் வந்து எல்லா இதுலேயுமே கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. அந்த காலேஜில் வேலை செய்யக்கூடிய பெண்களோ அல்லது படிக்கும் மாணவ மாணவிகளுக்கோ ஏதாவது ஒரு பாலியல் துன்பமோ ஏதாவது ஒரு இது இருந்ததுன்னா அந்த கமிட்டி கிட்ட தான் முறையிடணும். அவங்க தான் வந்து கமிஷனருக்கோ இல்லை காவல்துறைக்கோ இது வந்து காவல்துறை இல்லை நீதிமன்றம் ஏதாவது ஒருத்தர் நாடுவாங்க. அதுதான் அந்த பாஷ் கமிட்டின்றது. நம்ம இதில் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சு, எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சு, எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சு, எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சு, ஓகே லீக் ஆயிடுச்சு, ஆனது ஆயிடுச்சு, இனிமேல் வந்து டைமிங் மிஷின் கிடையாது, நம்ம பின்னாடி பேர் மாற்றிட்டு வர்றது.
அது எப்படி மாறுச்சு? ஐபிசிலேருந்து பிஎன்எஸ் மாறிடுச்சு. அது மாறினதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லீக் ஆகிடுச்சுன்றது ஒரு இது. இதை வந்து 14 பேர் டவுன்லோட் பண்ணாங்க அப்படின்னாங்க. அப்படி 14 பேர்லேருந்து அப்புறமேல என்னாச்சு, 11 பேர் டவுன்லோட் பண்ணிட்டாங்க, 3 பேர் பார்த்துருக்குறாங்கன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஃபில்டர் பண்ணி எண்ணிக்கை குறைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். இதில் வந்து எப்படி அவங்க டவுன்லோட் பண்ணாங்களா இல்லைன்றதை வந்து அவங்களோட மொபைலுக்கு வர ஓடிபியை வச்சு தான் அவங்க டவுன்லோட் பண்ணிருக்க முடியுன்றது, அப்படி தான் பண்ணியிருக்க முடியும் அப்படின்றத வச்சு தான் இவங்க வந்து ஒவ்வொருத்தரையும் குறைச்சிக்கிட்டே வராங்க. இதில் வந்து தேசிய மகளிர் ஆணையம் டெல்லியிலேருந்து வந்திருக்கிறாங்க. நம்ம மாநிலத்தில் ஒரு மகளிர் ஆணையம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இன்னமும் வந்து எந்த விதமான நடவடிக்கையும் இல்லாமல் இன்னமும் தூக்கத்தில் தான் இருக்குதுன்னு தெரியல. இவங்க போய் எந்த இடத்துல விசாரிச்சாங்க என்ன ஏதுன்றது எனக்கு இன்னமும் பிடிபடலை. தமிழ்நாட்டுக்கு உண்டான மாநில மகளிர் உரிமை ஆணையம் வந்து எங்கே போய் எங்கே விசாரிச்சாங்கன்றது இது வரைக்கும் என்னன்னு தெரியல. தேசிய மகளிர் ஆணையம் மம்தா குமாரி மற்றும் பிரவீன் தீக்ஷித் இவங்க 2 பேரும் வந்து விரிவாக விசாரிச்சுக்கிறாங்க. இதில் வந்து விரிவாக விசாரிச்சுட்டு கமிஷனரையும் டிஜிபி அவர்களையும் சந்திச்சுட்டு போயிருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட வந்து சில கேள்விகள் வச்சுருக்கிறாங்க. என்ன கேள்விகள்னா, என்ன செக்ஷனில் போட்டீங்க, எந்தெந்த செக்ஷனில் என்ன போட போகிறீங்க, என்ன ஏதுன்றதை கேட்டு ஒரு சில முக்கியமான இது கேள்விகள்லாம் கேட்டு போயிருக்கிறதா ஒரு தகவல். அரசியல் கட்சிகள் வந்து ஒன்று ஒன்று இதை கையில் எடுத்துக்கிச்சு. அதிமுக வந்து யார் வந்தா சார் பெரிய ட்ரெண்டிங்கில் போச்சு இது. எப்படியா திடீர்னு கண் முழிச்சிக்கிச்சு அதிமுக ஒரு எதிர்கட்சியாக, எதுக்குமே அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும்போது திடீர்னு எடப்பாடியார் வந்து கண்ணு முழிச்சிட்டார். ஆ ஆ ஆ அந்த வந்துட்டேன் அப்படின்ட்டு, யார் அந்த சார் அப்படின்னுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் தான் என்ன விஷயம் நடந்ததுலாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாரோ என்னோ தெரியல எனக்கு. மொத்தத்தில் ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒரு எதிர்கட்சியை செயல்படுறாங்க. இதை முதல்ல கையில் எடுத்தது வந்து அண்ணாமலை, பிஜேபி அண்ணாமலை. எதுக்கு சாட்டையில் அடிச்சுக்கிட்டாருன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. இப்போ இந்த ஆட்சியை கலைக்கிற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன், இதெல்லாம் ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு சிறு பிள்ளைத்தனமான ஒரு சின்ன பசங்க வந்து நான் உன் பேச்சுக்கா இனிமேல் நான் வந்து உனக்கு அதை தர மாட்டேன் இதை தர மாட்டேன்ற மாதிரியும், ஒரு சில வீட்டில் வந்து பிள்ளைங்க சொல்கிற பேச்சை கேட்கல, எல்லாம் எதுவும் பண்ணலை, ஒழுங்காக படிக்கிறோம், எல்லாம் அப்போ தர விளையாடிச்சிக்காங்க. அந்த மாதிரி அண்ணாமலை எதுக்கு சவுக்கு அடிச்சுக்கிட்டாரு? இதுக்குள்ளே நடந்த விஷயங்களை பற்றி பேசுவோம். இப்போ வந்து என்னென்னா, இந்த எதிர்கட்சிகளான அதிமுக, பிஜேபி, நாம் தமிழர், அப்புறம் அந்த பாமக, இவங்க எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஒன்று சேர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. திமுகவின் கூட்டணி கட்சிகள் என்ற இன்னைக்கு தான் திருமாவளவன் வந்து கொஞ்சம் அப்படி லைட்டாக வாய் விட்டுருக்கிறார். அதாவது இதில் விசாரணை வேணும், யார் அந்த சார்ன்றது தெரிய வரணும்னு. இவ்வளோ நாள் என்ன சார் கோமாவில் இருந்தீங்களா? கம்யூனிஸ்டில் வந்து இப்போ தான் வந்து அந்த இது லீக் ஆனதுக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிசம் செத்து போச்சுங்க. கம்யூனிசம்லாம் செத்தே போச்சு. சும்மா ஏதோ இருக்குது. கம்யூனிசம்லாம் வந்து அவர் நல்ல கண்ணையா, சங்கரையா, வரதராஜன், விபி சிந்தன் இவங்களோட வந்து கம்யூனிஸ்ட்லாம் செத்து போச்சு. தோழர் ஜீவானந்தம் காமராஜர் வந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது அவன் ஜீவாவையும் கூப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு, அப்போல்லாம் என் கட்சி பார்க்க வரணும்னு பார்க்க மாட்டாங்க. முதலமைச்சராக இருக்கும்போது காமராஜர் ஐயா வந்து தோழர் ஜீவானந்தத்தை கூப்பிட்டு போகலான்ட்டு போகும்போது வேட்டியை துவச்சி காய வச்சுக்கிட்டேன். என்னென்னா மாற்று வேட்டி இது இல்லை, நான் இந்த ஒரு வேட்டி கட்டிக்கிட்டு தான் வரணும்னா வெயிட் பண்ணி கூப்பிட்டு போனாங்க. அப்படி வாழ்ந்த கம்யூனிஸ்டுகள் அவர்கள் ஒரிஜினல் கம்யூனிஸ்டுகள். அதாவது கம்யூனிஸ்டுகளோட கொள்கைகள் என்னன்னா தேவைக்கு மேலே அதிகமாக வச்சு எல்லாம் பொது உடைமையாக இருக்கணும். இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த திரு பாலு அவர்கள் ஒரு மனு போட்டிருந்தார். அதாவது போராட்டத்துக்காக வேண்டி ஒரு மனு போட்டிருந்தார். மரியாதைக்குரிய நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் வந்து கொஞ்சம் காட்டமாகவே பேசிட்டார். என்ன பேசியிருக்கிறார்னா, அரசியல் ஆதாயம் தேடாதீர்கள் இந்த மாதிரி விஷயத்தில். என்ன என்ன ஒன்று சேர்ந்து போராடுறீங்க, சந்தோஷம், ரைட், ஓகே. ஆனால் வந்து இது வந்து போராட்டம் அது இதுன்னு சொல்லி ஒரு அரசியல் லாபத்தோட வந்து ஒரு பெண்ணின் பிரச்சனையை வந்து பேசுங்க. அவர் சொன்னது வந்து 100க்கு 100 உண்மை. பாதிக்கப்பட்ட பெண் உடல் அளவில் பாதிக்கப்பட்டிருந்தா அந்த புண்ணு ஆறிடும். திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி தீயினார் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே நாவினார் சுட்ட வடுன்னு. அது மாதிரி இந்த பெண்ணுக்கு வந்து உடலில் ஏற்பட்ட வடுக்கள் என்பது வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்டு ஒரு ஆன்டிபயோட்டிக் ஒரு அனால்ஜெசிக் எல்லாமே எடுத்தாங்கன்னா சரியாக போயிடும். ஆனால் மனதளவிலிருந்து அதில் வந்து வெளியில் வர்றதுன்றது மிகப்பெரிய கஷ்டம். ஒரு சாதாரண ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு நடந்துச்சுனாலே ஒருத்தரோட ஏதோ ஒரு துக்ககரமான சம்பவம் நடந்துச்சுன்னா அது வந்து நம்ம வெளில வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும். அந்த பெண்ணை வந்து இன்னைக்குல, அதாவது அந்த சம்பவம் நடந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இதே பேசி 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 அந்த பெண்ணும் அந்த பெண்ணின் குடும்பத்தாரோட நிலைமையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க அரசியல் செய்யறது இருக்கட்டும், நீங்க நீதி கேட்கறது இருக்கட்டும், நியாயத்துக்கு போராடுறது இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும். உங்கள் வீட்டிலும் சில பெண் குழந்தைகள் இருக்கலாம். அந்த பெண் குழந்தைகளை வந்து நீங்க வந்து எப்படி வழக்கறிஞரும் ஒரு சிலர் வந்து பெண் குழந்தைகளோட அப்போ அந்த ஒரு பெண், அந்த பெண்ணோட மனது, அந்த பெண் சார்ந்த விஷயங்களை வந்து பொருட்படுத்தாமல் பணம் முன்னே பிரதானம்னு நினச்சிக்கிட்டு வாழ்கிற ஒரு சில ஜென்மங்கள் வந்து அந்த பெண் வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு கூட இது பண்ணாத, அவகிட்ட இருக்கிற சொத்தை மட்டும் பிடுங்கினா போதும், அது எக்கோட கெட்டு போகட்டும்னு நினச்சிக்கிட்டு ஒரு சில வேலைகள் செய்கிற குடும்பங்களும் என் சொந்த அனுபவத்தில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த பெண்ணோட பெற்றோர்கள் அந்த பெண்ணுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து போராட வச்சிருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு வந்து போராடலாம். ஆனால் தினம் தினம் வந்து இதை வந்து ஒரு சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு ஒரு 4 பேர் விவாதிக்கிறாங்க, ஒரு அட்வொகேட் வந்து பேசுகிறாங்க, ஒருத்தவங்க ஒரு தம்பி ஒரு கண்ணாடி போட்டுக்கிட்டு பேசுது, இந்த சம்பவம் இப்படி நடந்தது, யார் அந்த சார், யார் அந்த சார்? ஆளுங்கட்சி சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. ஏன் முதல்வர் இது வரைக்கும் வாயை திறக்கல? ஏன் துணை முதல்வர் ஏன் வாயை திறக்கல? என்ன நடந்தது, என்ன நடக்குது? இதை வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய கேலி கூத்து என்னன்னா, மாணவிகள் வந்து நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம், பக்கத்தில் பிரியாணி கடை போட்டுடலாமா அப்படின்னு யோசிப்பான் இன்னொருத்தன். இதே மாதிரி ஞானசேகரன் மாதிரி இருக்கிற அர்த்தம் அந்த பெண்கள் வந்து பதாகைகளை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம், பாதுகாப்பாக பயில்கிறோம். உங்கள் கட்சிக்காரன் பக்கத்தில் பிரியாணி கடை போடலாமான்னு யோசிப்பான் சார், முதலமைச்சர் சார், துணை முதல்வர் சார், பக்கத்தில் பிரியாணி கடை போடலாமான்னு யோசிப்பான். என்ன சோசியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு வருது, முடிஞ்சா கிளவி எப்படி, முடிஞ்சா கிளவி எப்படி, முடிஞ்சா கிளவி எப்படி. என்ன சார், எதை பிடிக்க வேண்டியது எதை விட வேண்டியதுன்றது தெரியாமல் அந்த 70-60 வயது இதான மூதாட்டியை பிடிச்சிக்கிட்டு வந்து என்ன பண்ண போறீங்க? முட்டி முட்டி தட்டி அந்த அம்மாவுக்கு மாவு கட்ட போட போறீங்களா? ஞானசேகரனுக்கு போட்ட மாவு கட்டு மேலேயே எங்களுக்கு ரொம்ப சந்தேகம் இருக்குது. அது ஒரிஜினல் மாவு கட்டா இல்லையான்றதை பிரித்து பார்க்கணுன்ற சந்தேகம் இருக்குது. சரி, இதில் வந்து பாதிக்கப்பட்ட மாணவியை பற்றி பேசுகிறீங்க. கூட இருந்த மாணவன் யார், எங்கே போனான்? அவனை மிரட்டி அமிச்சான், அவன் ஏன் காப்பாற்றுறதுக்கு யாரையும் கூப்பிட்டு வரல? அவன் எங்கே போனான், ஏது போனான்? இதுக்கு ஒரு தனி விசாரணை. அதை அந்த பையன் அந்த கூட இருந்த மாணவரை கூப்பிட்டு விசாரிக்கணும். மிரட்டி அமிச்சிட்டாருன்னா ஓடி போயிடுவியா நீ? நாளைக்கு அந்த பெண் வந்து உன்னை நம்பி வந்து கல்யாணம் பண்ணி திருமணத்துக்கு பிறகு இப்படி நடந்திருந்தா என்ன? சரி, நம்ம வந்து மறுபடியும் அனைவரும் பேசுறதையும் நம்மளும் பேசுனோம்னா மன கஷ்டம் தான் மிஞ்சும். அந்த மாணவரையும் விசாரிச்சு இப்போ வந்து விசாரிச்சிருக்கிறதா வந்து தகவல் கிடைச்சிருக்குது. இந்த கோர்ட்டு ஹைகோர்ட்டு வந்து போட்ட அந்த 3 அதிகாரிகள் விசாரிச்சதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களையும் விசாரிச்சதை தெரிஞ்சிருக்குது. இன்றைக்கி வந்து 2 மணி நேரம் அண்ணா யூனிவர்சிட்டியில் போய் காவலாளிகள் சில முக்கிய, அதான் முக்கியமாக காவலாளிகளை வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. ஆளுநர் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் போனார் அப்படின்னாங்க. ஆளுநர் ஏன் போனார்? துணைவேந்தர் கிடையாது. துணைவேந்தர் இல்லைன்னும் போது அந்த அந்த பாஷ் கமிட்டின்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த கமிட்டி தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு துணைவேந்தர் என்னென்ன செய்வாரோ அத்தனையும் செய்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 139 ஏக்கர் உள்ளார அவ்வளோ பெரிய இடத்துல வந்து புதர் மண்டி கிடக்குது. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஏன் அந்த பல்கலைக்கழகம் முயற்சி பண்ணலை? ரெண்டாவது, அங்கெல்லாம் அங்கே வந்து கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட 159 சிசிடிவி கேமரான்னு நினைக்கிறேன். அதில் வந்து எத்தனை ஒர்க் பண்ணுச்சு, எத்தனை ஒர்க் பண்ணலை அப்படின்ற டீட்டெயில்ஸ் எடுத்துருக்கிறாங்க. ஒர்க் பண்ண கேமராவில் இருக்கிற மொத்த ஃபுட்டேஜையும் வாங்கியிருக்கிறாங்க. ஒர்க் பண்ணாத கேமரா வந்து ஏன் ஒர்க் பண்ணலை? அப்போ அந்த கேமராவை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை பராமரிப்பீங்க? வாரம் ஒரு தடவை பராமரிப்பீங்களா? 15 நாளைக்கு ஒரு தடவையா? மாதம் ஒரு தடவையா? அப்படின்ற ஒரு கேள்வி வச்சிருக்கிறாங்க. ஞானசேகரன் யார்? சரித்திர பதிவேடு குற்றவாளி என்றார். இவர் மீது 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்குது அப்படின்றார். அப்போ 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருந்து ஒருத்தர் கடத்தியிருக்கிறாரு, காரில் கடத்தியிருக்கிறாரு, கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இன்னும் சில திருட்டு வழக்குகள், மற்ற வழக்குகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இப்படி ஒரு குற்ற பின்னணி உள்ள ஒரு நபர் எப்படி வந்து அமைச்சர்களுடனும் ஒரு துணை முதல்வரோட போய் நிற்க முடியும்? அப்போ அங்கே இருக்கிற பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு வந்து இவரோட குற்ற பின்னணி தெரியாதா? இல்லை தெரிஞ்சு அலோவ் பண்ணாங்களா? இந்த கேள்வி வந்து இப்போ கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு வருது. காரணம் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் கூடயோ இல்லை ஒரு முதலமைச்சர் கூடயோ இல்லை அமைச்சர்கள் கூடயோ பக்கத்தில் போகும்போது அவங்க வந்து யார் என்ன ஏதுன்றது வந்து விசாரிச்சு தான் உள்ளே விடுவாங்க. ஜாஃபர் சாதிக் சாதாரணமாக முதல்வர் குடும்பம் வரைக்கும் போயிருக்கிறாரு, அவங்க மருமகளோட வச்சு படம் பண்ணுற அளவுக்கு போயிருக்கிறாரு. அவர் எப்படி போனார்? சரி, அவராவது ரகசியமாக ட்ரக்கு கடத்திக்கிருந்தாருன்னு வச்சுக்கலாம். இவன் மீது வந்து கிட்டத்தட்ட 20 வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குது. கோர்ட்டுக்கு போயிட்டு வரோம். ஒரு குற்றவாளின்றது வந்து நல்லாவே தெரியுது. ஒரு குற்றவாளின்றது தெரிந்தும் துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களும் எப்படி உங்களோட இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷனில் கலந்துக்க அனுமதிக்கிறீங்க? மாசு அவர்கள் அவர் வீட்டில் போய் பிரியாணி சாப்பிட்றாரு. இன்னொரு தகவல் வந்து ஒன்று பேசப்படுகிறது. இவர் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வாக்கிங் போயிட்டு வரும்போது இவருக்கு வந்து மாசுக்கு வந்து அந்த மஞ்சள் கருவை எடுத்து வைத்து விட்டு வெள்ளை கருவை மட்டும் தினமும் காலையில் கொடுக்கக்கூடிய நபர் இந்த ஞானசேகரன் அப்படின்ற ஒரு தகவல் வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, விசாரிச்சாதான் தெரியும். இப்போ 15 நாள் நீதிமன்ற காவல் முடிஞ்சு விசாரணைக்கு எடுக்கப்படுறாங்க. தேசிய மகளிர் ஆணையமும் ஞானசேகரனை வந்து விசாரிக்க தான் போகுது. விசாரித்த பின்னாடி தான் யார் அந்த சார், யாரோட அந்த தார் வெளிச்சத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் இந்த ஞானசேகரன் ஒரு குற்ற பின்னணி உள்ள நபர். ஒரு குற்ற பின்னணி உள்ள நபர் எப்படி அதிகாரமிக்க துணை முதல்வர், அமைச்சர்கள் பங்கேற்கக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளிலும் இவர் எப்படி பங்கேற்றிருக்கிறார்? இவரை பற்றி யாருக்குமே தெரியாது. சாதாரணமாக ஒரு காவல்துறையை வந்து நான் இதில் வந்து பயங்கரமாக சாப்பிட்றேன். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் மேலே வந்து ஒருத்தன் வந்து புகார் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கிங்க, உடனடியாக அந்த நபரை கூப்பிட்டு விசாரிச்சு இதில் வந்து இதான் வந்து நம்ம தமிழக காவல்துறையை குறை சொல்கிறதா இல்லை சட்டத்தை குறை சொல்கிறதா என்ன குறை சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல. ஒரு நபர் மேலே வந்து நம்ம வந்து ஒரு சிஎஸ்ஆர் போட்டு இதுனா அவனை உடனடியாக கூப்பிட்டு விசாரிக்கல. அந்த ஏரியாவோட கட்சிக்காரன், ஜாதிக்காரன், இவனெல்லாம் வச்சுக்கிட்டு அவன் வந்து ஈஸியாக தப்பிச்சு போயிடறான். போலீஸில் வந்து என்னென்னா அவங்க எழுதுறது தான் இது. நீங்கள் என்ன காட்டு கற்றுனீங்கனாலும் உங்கள் பக்கம் என்ன நியாயம் இருந்தாலும் அவங்க எழுதுறது தான் இது. இல்லை அதில் எழுதிட்டு போய் தொலைச்சிடுவாங்க. தொலைச்சிட்டு கடைசியாக உண்மையான சிஎஸ்ஆர் போட வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடுவாங்க. இந்த சம்பவம் எனக்கு என் சொந்த அனுபவத்தில் நடந்தது. நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நாங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று இஷ்டத்துக்கு எழுதிட்டு போயிட்டு அதை தொலைச்சிட்டாங்க. தொலைச்சிட்டு அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாத அங்கே ஸ்டேஷனில் அங்கே எழுதிக்கிட்டு இருந்தது எங்கே எங்கே அப்படின்னு கேட்டு கடைசியில் காணணும் உடனே உண்மையிலேயே நடந்த சம்பவத்தை சொல்லி சிஎஸ்ஆர் வாங்கிட்டு வந்தோம். சிஎஸ்ஆர் வாங்கிட்டு வந்தாலும் சரி, அதுக்கப்புறம் அந்த ஏரியாவுக்குள்ள வந்து எத்தனையோ வக்கீல்களை போய் பார்த்தேன், கோர்ட்டுக்கு போகிறதுக்கு யாருமே கேஸ் எடுக்க மாட்டேன்ட்டாங்க. காரணம் அங்கே இருக்கிற ஜாதி அழுத்தம், அந்த ஜாதியை சேர்ந்த ஒரு தேசிய கட்சியின் எம்எல்ஏ அழுத்தம், இதெல்லாம் நடந்தது. அதே மாதிரி ஒரு நபர் மீது 3 எஃப்ஐஆர் இருக்குது, 3 சிஎஸ்ஆர் இருக்குது. என்ன அந்த நபரை இன்னமும் விட்டு வச்சிருக்கிறாங்க. அவன் எப்ப நானே சேகர மாதிரி அவன் எத்தனை பெண்களோட வாழ்க்கையை கெடுத்தான்றது அவனை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்து விசாரிக்கும் போது தான் தெரியும். அவன் மீது எஃப்ஐஆர் பதியப்பட்டுள்ளது, 3 எஃப்ஐஆர் பதியப்பட்டுள்ளது, 3 சிஎஸ்ஆர் பதியப்பட்டுள்ளது. பிஜேபி வேண்டப்பட்டவன் என்றும், தமிழக அமைச்சர் ஒருத்தர் வேண்டப்பட்டவர் என்றும், ஸோ பேசிக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் காவல்துறையும் வந்து டெய்லி ஒரு வீடியோ போடுவாங்க. ஆனால் அவனை பிடிக்க முடியாதான். இங்கே என்ன, அவன் வந்து செல்ஃபோன் இன்னும் ஆன் பண்ணாங்க. செல்ஃபோன் ஆன் பண்ண உடனே பிடிச்சிடறான் சொல்கிறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். இன்னைக்கு கூட போயிட்டு தான் வந்தேன். இன்னைக்கு போயிட்டு வந்துட்டு இன்னைக்கு வேற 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 ஸ்டெப் எடுக்கிறதுக்கு வேற வேற இடத்துக்கு போயிட்டேன் நான். என்ன ஒரு காவல்துறைன்றது வந்து உடனடியாக ஒருத்தன் தப்பு பண்ணா உடனே அவனை பிடிச்சி போட்டு நீங்கள் விசாரிச்சு நீங்கள் இது பண்ணீங்கன்னா இந்த மாதிரி குற்றவாளிகள் பெருக மாட்டாங்க. அன்னி அவன் மேலே 20 வழக்கு அவனை லூஸாக விட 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 தானே இன்னைக்கு இவ்வளோ தூரம் ஒரு அரசுக்கு சொந்தமான ஒரு அவ்வளோ பெரிய ஒரு யூனிவர்சிட்டி 139 ஏக்கரு, அத்தனை பணியாளர்கள், அத்தனை காவலாளிகள், அத்தனை பாதுகாப்பை மீறி போய் ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கணும். இதே மாதிரி தானே நீங்கள் வந்து ஒரு ஒரு குற்றவாளிகளையும் உருவாக்குறீங்க. காவல்துறை உருவாக்குதா, அரசியல்வாதிகள் பின்னாடி இருந்து உருவாக்குறாங்களா? இந்த கேள்விகள்லாம் நான் கேட்க வேண்டியதாக வருது. இதில் முழுக்க முழுக்க சொல்கிறேன், காவல்துறையும் அரசியல்வாதிகளும் ஒரு குற்றவாளியை வந்து ஒரு ஒரு குற்றவாளியையும் வந்து உருவாக்குறாங்கன்னு தான் சொல்லுவேன் நான். காவல்துறை பங்கு ஒரு 60% இருந்தால் அரசியல்வாதிகள் பங்கு வந்து 40% இருக்குது. ஏன்னா நான் இப்போ தொடர்ந்து கிட்டத்தட்ட வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 மாதம் அந்த காவல்துறை இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நான் போயிட்டு போயிட்டு வர்றதுனால நிறைய பார்க்க முடியுது என்னால். ஒரு சிலரோட நம்ம பேசும்போது, ஒரு சிலரோட இது பண்ணும்போது பார்க்கும்போது இது வந்து நல்லாவே தெரியுது. மிக முக்கிய காரணம் வந்து காவல்துறைன்றது வந்து நல்லாவே தெரியுது. அரசியல்வாதிகள் ஒரு 40% சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது நல்லாவே தெரியுது. குற்றவாளிகள் ஞானசேகரன் மாதிரி குற்றவாளிகள் ஒரு எஃப்ஐஆர் இல்லை 2 எஃப்ஐஆர் ஃபைல் ஆன உடனே அவனை வந்து ஒரு மானிட்டர் பண்ண ஆரம்பிக்கணும். காவல்துறை வந்து மானிட்டர் பண்ண ஆரம்பிக்கணும். இவன் எங்கே போகிறான், என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான்றதை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லியோ இல்லை அவனோட ஏதோ ஒரு வட்டாரத்தில் சொல்லியோ அவனை வந்து கண்காணிக்கணும். இதை விட்டுறோம், இதை விட்டுறாங்க காவல்துறை. விட்டுட்டு இவங்க பாட்டுக்கு எஃப்ஐஆர் கொடுத்து 6 மாதம் டைம் இருக்குது, அதுக்குள்ளே பிடிச்சிக்கலான்ட்டு இருந்தா அதுக்குள்ளே அவன் 7-8 குற்றம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறான். காவல்துறை எப்போ விழித்துக் கொள்ளும்? ஒருத்த மேலே ஒரு எஃப்ஐஆர் 2 எஃப்ஐஆர் வந்ததுனால உடனடியாக அவனை வந்து அரெஸ்ட் பண்ணி அவனை வந்து என்ன ஏதுன்றதை வந்து அவனுடைய பின்புலம் என்ன, அவனோட இதெல்லாம் என்னன்றதை தெரிஞ்சு நீங்கள் தட்டி வச்சீங்கன்னா இப்படிப்பட்ட குற்றங்கள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒருத்த மேலே 3 எஃப்ஐஆர் 3 சிஎஸ்ஆர் விழுந்து அவனை வந்து அந்த கம்பெனிக்காரன் பணம் கொடுத்துட்டான், இந்த கட்சிக்காரன் பணம் கொடுத்தான், அந்த கட்சிக்காரன் அழுத்தம் கொடுக்குறான், இந்த கட்சிக்காரன் அழுத்தம் கொடுக்குறான். காவல்துறையும் வந்து ஒரு சில கட்டத்துக்கு மேலே நம்ம குறையும் சொல்ல முடியல. காரணம் வந்து அவங்களுக்கு இந்த ஒரு கேஸுன்றது கிடையாது, 2 கேஸுன்றது ஏகப்பட்ட கேஸை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து என்னன்னா இந்த மாதிரி ஒரு எஃப்ஐஆர் விழுந்துருச்சு, ஒரு எஃப்ஐஆர் 2 எஃப்ஐஆர் விழுந்துருச்சுன்னா உடனடியாக அந்த நபரை கைது பண்ணிடுங்க. கைது பண்ணி விசாரணை பண்ணி கோர்ட்டில் ஒப்படைச்சிருங்க. கோர்ட்டு பார்த்துக்கிட்டோம்.
நீங்கள் வந்து விட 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 என்ன ஆகுது? கடைசியாக அவன் ஒரு சரித்திர பதிவேடு உள்ள குற்றவாளியாக மாறுவான். அப்படிதான் இந்த ஞானசேகரன் மாறி இருக்கிறான். 20 கேஸ், 20 வழக்குகளில் வந்து சம்மந்தப்பட்ட ஆள், 20 வழக்குகள் சம்மந்தப்பட்ட குற்றவாளின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழகம் குற்றம் சாட்டப்பட்டவர், இன்னும் நிரூபிக்கப்படலாம். என்ன, இதே போல் நாங்களும் குற்றம் சாட்டியிருக்கிறோம். எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டிருக்குது. உடனடியாக பிடிச்சிட்டிங்கன்னா அவன் மேலும் பல குற்றங்களை வந்து செய்யாமல் தப்பிக்க, அதாவது பல குற்றங்கள் தடுக்கப்படலாம். நான் சொல்கிற இதனால நீங்கள் வந்து காவல்துறையும் நாளைக்கு அவனுக்கு அந்த மினிஸ்டர் ஃபோன் பண்ணாரு, இந்த கட்சிக்காரன் ஃபோன் பண்ணா, அந்த அமைப்பு, அந்த இந்த இந்து மதத்தோட அந்த அமைப்பு வந்து சப்போர்ட்டில் இருக்குது, இப்படிலாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு விட்டீங்கன்னா என்ன, இதில் வந்து சம்மந்தப்பட்ட நபர்கள் திருச்சியில் இருப்பான், சேலத்தில் இருப்பான், புதுக்கோட்டையில் இருப்பான், எங்கேயோ இருப்பான். அவன் வந்து என்ன பண்ணான், ஒரு ஒரு ஸ்டேஷனுக்கு பணம், எத்தனை நீங்கள் ஸ்டேஷனுக்கு பணம் கொடுத்துக்கிட்டே இருப்ப, பணம் கொடுத்து எத்தனை நாள் தப்பிச்சுக்கிட்டு இருப்பீங்க? என்னைக்காவது ஒரு நாள் உள்ள வரதான் போகிறீங்க. அந்த நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை. இந்த எஃப்ஐஆர் ஒரு 4 மாதம் ஆயிடுச்சு, இன்னும் 2 மாதம் டைம் இருக்குது. அதற்குள் இதற்குள்ள எல்லாத்துக்குமே விடிகாலம் வரும். ஞானசேகரன் மாதிரி இன்னொரு குற்றவாளி உருவாகிக்கிட்டு இருக்கிறான். நான் இப்பயும் சொல்கிறேன், ஒரு குற்றவாளி உருவாகிக்கிட்டு இருக்கிறான். அந்த குற்றவாளியை வந்து காவல்துறை வந்து விட்டுக்கிட்டே இருக்குது. தும்ப விட்டுட்டு வாலை பிடிக்காதீங்க. இப்போ இருக்கும்போது முன்கூட்டியே இந்த மாதிரி நபர்களை வந்து கைது செய்து உரிய நடவடிக்கை எடுத்தீங்கன்னா பின்னாளில் வரக்கூடிய குற்றச்சம்பவங்கள் குறையும்னு சொல்லிட்டு, ஒரு எஃப்ஐஆர் விழுந்துச்சுனாலோ, இல்லை ரெண்டு எஃப்ஐஆர், ஒரு எஃப்ஐஆர் ஒரு சிஎஸ்ஆர் ஒரு நபர் மேலே விழுந்துச்சுனாலோ உடனடியாக கூப்பிட்டு விசாரிங்க. யார், என்ன, ஏது, அவனோட பின்புலம் என்ன, அவங்க கொடுத்த புகாரில் வந்து உண்மைத்தன்மை என்ன, இதெல்லாம் விசாரித்து உடனடியாக ஒரு இது எடுத்தீங்கன்னா, நடவடிக்கை எடுத்தீங்கன்னா மேலும் குற்றங்கள் நடக்காது என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் புயல் சிங்காரவேலு பாலமணி.